Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஆறாம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் குறியை பொறுத்தே இறைவன் அருள். ஆனால் இரண்டு விஷயத்தை மறக்காமல் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். ஒன்று, இருளன், வீரன், காட்டேரி மாதிரியான தேவதைகளை கூட அது ஏதோ ஒரு விதமான சக்தி படைத்த ஒரு வியக்திதான் என்று குறுக்கி நினைக்காமல் அது பரமாத்மாவே ஈஸ்வரனே என்று நினைத்து பரமாத்மாவின் ஒரு ரூபம் என்றே வழிபட்டால் வாஸ்தவமாகவே அவற்றுக்குள்ளேயும் உள்ள பரமாத்மா அனுகிரகம் செய்வான். இருளனாக காட்டேரியாக அவை இருந்து பண்ணக்கூடிய இடைஞ்சலை அவை பண்ண முடியாதபடி பார்த்து கொள்வான். உத்தமமான ஞானத்தை கொடுப்பான். இரண்டு, இப்போது சொன்னதற்கு இது மறுகோடி. சாக்ஷாத் ஈஸ்வரனை பரமாத்மாவை கூட அவன் நமக்கு வேறாகவே இருக்கிறான். அப்படி வேறாகவே இருந்து கொண்டிருக்கட்டும். அந்த நிலையில் அவன் தரும் ஆனந்தமே போதும். அத்வைதம் வேண்டாம் என்று பிடிவாதமாக நினைத்து பக்தி பண்ணினால் ஈஸ்வரன் ஞானத்தை கொடுக்காமல் உன் இஷ்டப்படியே துவைதமாக இருந்து விட்டு போ என்று விட்டு விடுவதாகத்தான் பெரும்பாலான உதாரணங்களிலிருந்து தோன்றுகிறது. இதிலே இன்னும் கொஞ்சம் பகுத்து சொல்ல வேண்டி இருக்கிறது. நிரம்ப பக்தியுள்ளவர்களாக, பக்தியிலேயே திருப்தியுள்ளவர்களாக சிலர் இருக்கலாம். இவர்கள் அத்வைதத்தை பற்றி அறியாதவர்களாகவோ அது வேண்டுமென்று குறிப்பாக கவலைப்படாதவர்களாகவோ இருக்கலாம். ஆனாலும் தீர்மானமாக அத்வைதமா அது நமக்கு வேண்டவே வேண்டாம் என்று பிடிவாதத்துடன் நினைக்காதவர்களாகவும் இருக்கலாம். பக்தியே திருப்தியாக தான் இருக்கிறது என்றாலும் ஞானம் என்று அத்வைதமாக ஒன்று வருமென்றால் அது வேண்டியதில்லை என்று ஒதுக்கிவிடாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கலாம். இப்படி இருந்தால் கூட ஈஸ்வரனே இவர்களுக்கும் தன் நிர்குண நிலையை தெரியப்படுத்தி அதில் இவர்களுக்கு ஈடுபாடு ஏற்படும்படி அனுகிரகித்து முடிவில் ஞான மோட்சம் தந்துவிடுவான். பகவான் நீ என்னை எப்படி நினைக்கிறாயோ அப்படி பக்தி பண்ணு. அப்படி பண்ணிக்கொண்டே போனால் நான் வாஸ்தவத்தில் உள்ளே எப்படி இருக்கிறேனோ அந்த ஸ்வரூபத்தை நீ உள்ளபடி புரிந்து கொண்டு எனக்குள்ளே பிரவேசித்து ஐக்கியப்படுமாறு பண்ணிவிடுகிறேன் என்று சொன்னதாக சொன்னேன். அது அத்வைதமே லட்சியமானாலும் நிர்குணமாக தியானம் பண்ண தெரியவில்லை என்பதால் ஏதோ ஒரு ரூபத்தில் வழிபடுபவர்களை குறித்து மட்டும் பகவான் சொன்னதல்லவென்றும் இப்போது சொன்ன கோஷ்டியைப் போல அத்வைதத்தை பற்றி நினைக்காமல் பக்திக்காகவே தான் பக்தி பண்ணி கொண்டிருந்தாலும் அதன் முதிர்ச்சியில் அத்வைத ஞானம் பிறக்குமானால் அது வேண்டாம் என்று தள்ளாதவர்களையும் குறிப்பது என்றும் சொல்லலாம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து திருமூலர் திருவள்ளுவர் அறிவுரை. மொத்தத்தில் விஷயம் என்னவென்றால் அத்வைதம்தான் குறி என்றோ அல்லது அத்வைதம் வேண்டவே வேண்டாம் என்பதாக துவைதமே குறியாகவோ ஒரு ஜீவன் எப்படி நினைக்கிறானோ அதற்கேற்கத்தான் அவர்களுக்கு அத்வைத அல்லது துவைத சித்தியை ஈஸ்வரன் அருளுகிறான். ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள் என்று திருமூலர் சொன்னதும், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு என்று திருவள்ளுவர் சொன்னதும் ஒன்றுக்கொன்று வித்தியாசமாயிருப்பதாக தோன்றினாலும் இப்போது நாம் பார்த்து கொண்டு வந்த இரண்டு விதமானவர்களில் ஒவ்வொருத்தரை உத்தேசித்து சொன்னதுதான். இப்படி புரிந்து கொண்டால் இரண்டு உபதேசமே சரியானதுதான் என்று தெரியும். சத்திய தத்துவம் வாஸ்தவத்தில் எப்படி இருக்குமோ அப்படியே நமக்கு தெரியட்டும். நாம் அதை சகுனமாக நினைத்து துவைதமாக பக்தி பண்ணினாலும் அது நிர்குணமாக இருந்து அத்வைதமான ஞானத்தினால்தான் அடையத்தக்கதாக இருந்தால் நாம் அதை அப்படி அடையும்படியாகவே அது பண்ணுமானால் பண்ணட்டும் என்று நினைப்பவர்களுக்கு அல்ல திருமூலரின் உபதேசம். சகுனமான ஈஸ்வரனிடம்தான் பற்று வைப்பது என்பதாக பக்தி எனும் தங்களுடைய சாதனா மார்க்கத்திலேயே பிடிவாதமான பிடிமானம் உள்ளவர்களை பார்த்தே திருமூலர் உபதேசம் செய்திருக்கிறார். இப்படி பண்ணாதீர்கள், ஈஸ்வரனிடமேயானாலும் கூட சகுனமாகத்தான் அவன் நமக்கு வேண்டும் என்ற ஆசையை வளர்த்து கொண்டு விடாதீர்கள். அந்த ஈஸ்வரனுக்கும் இன்னொரு ஸ்வரூபம் இந்த ஈஸ்வர ஸ்வரூபத்தை விடவும் சத்தியமான ஒரு ஸ்வரூபம் இருக்குமானால் அதன் அனுபவம் நமக்கு கிடைக்கட்டும் என்று திறந்த மனசோடு இருங்கள் என்பதைத்தான் ஈசனோடாயினும் ஆசை அருமீன்கள் என்று அவர் சொல்லி இருக்கிறார். ஆசைப்பட்ட லட்சியத்தை தான் ஈஸ்வரன் கொடுப்பான். அதற்கு மேலே கொடுக்க மாட்டானாதலால் அவனாகிய சகுன ஸ்வரூபத்திலே ஆசை வைத்தால் அதற்கு மேல் பெற முடியாது என்ற அபிப்பிராயத்தில் சொல்கிற மாதிரி இருக்கிறது. எல்லா விதமான ஆசையும் போக வேண்டும். ஆசையெல்லாம் போவதென்றால் மனஸ் போனால்தானே முடியும். இப்படி மனஸ் அடிபட்டு போய் ஞான சித்தி பெற வேண்டுமென்று லட்சியம் வைத்து கொண்டிருப்பவர்களை பார்த்து ஆச்சாரியால் ஞானத்துக்கு சகுனோபாசனையை உபாயமாக வைத்தார். அவர்களை உத்தேசித்தேதான் ஆச்சாரியாலைப் போல திருவள்ளுவரும் ஈஸ்வரனிடம் பற்று வைக்கச் சொல்கிறார். இவர் அட்வைஸ் பண்ணுகிறவர்களுக்கு ஈஸ்வரனிடம் பற்று இருந்தாலும் அதுவே லட்சியம் என்று வைத்து கொண்டு விடவில்லை. எல்லா பற்றும் அற்றுப்போன ஸ்திதிதான் அவர்களுடைய லட்சியம். அதே மாதிரி அப்போது அந்த ஈஸ்வரனும் இவர்களை துவைத பற்றுடன் நிறுத்தி விடுவதில்லை. துவைத பற்றோடு நின்று போகிறவர்களிடம் அவனும் அப்படி துவைதமான பற்றுள்ளவனாகத்தான் தன்னையும் நிறுத்திக் கொள்கிறான். எப்போதும் அவர்களுடைய பக்தியை ஏற்பது, தாசியத்தை ஏற்பது, கருணை செய்வது என்றால் அவனும் துவைத பற்றறுவுதானே அவர்களிடம் வைத்திருப்பதாக அர்த்தம். ஆனால் இங்கே திருவள்ளுவரோ அவனை பற்றற்றான் என்றே சொல்கிறார். கடவுள் என்றோ பகவான் என்றோ ஆண்டவன் என்றோ எந்த வார்த்தையாலும் ஈஸ்வரனை சொல்லாமல் பற்றற்றான் என்றே இங்கே அத்விதீய வஸ்துவாக பெயர் கொடுத்திருக்கிறார். நீ ஈஸ்வரன் என்று பற்றி கொள்வதன் வாஸ்தவத்தில் பற்றற்ற அத்வைத ஸ்வரூபம். அதனால் நீ லட்சியமாக கொண்டிருக்கிற பற்றற்ற அத்வைத ஸ்திதியில் உன்னை அவன் சேர்த்து விடுவான். பற்று அறுக்க விரும்பியும் முடியாதவர்கள் ஞானத்துக்காக நேரே பிரயாசை பண்ண வேண்டியதில்லை. அவர்களுடைய லட்சியமான பற்றற்ற பொருள்தான் பற்றும்படியான ஈஸ்வரனாக ஆகியிருப்பது. இப்படி ஆகியிருப்பதாக இல்லாமல் உள்ளபடி இருப்பதான நிலையில் அந்த ஈஸ்வரன் பற்றற்றான் என்பதை மறந்து போகாமல் அவனை பக்தியில் பற்றி கொண்டால் அவனே பற்றுவிட்ட ஞானத்துக்கு தூக்கி விடுவான் என்று இத்தனை அபிப்பிராயத்தையும் உள்ளே அடக்கித்தான் ரத்ன சுருக்கமாக இரண்டு வரி பண்ணிவிட்டார். ஆசையிலேதான் ஆரம்பித்தோம், அனர்த்த பரம்பரை அதிலிருந்துதான் என்று ஆரம்பித்து எத்தனை எத்தனையோ தினுசாக ஆசைகளை பற்றி பார்த்தோம். ஆசையின் அந்த அசுர பரம்பரைகளை தேவசக்திகள் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த நல்ல குணங்களால் ஜெயித்து அடக்க வேண்டும் என்று பார்த்தோம். கடைசியில் பார்த்தால் அந்த நல்ல குணங்களான தேவ கணங்களும் கூட கெடுதல் பண்ணிவிட முடியும். எல்லாவற்றுக்கும் மேலே இருக்கிற ஈஸ்வரனிடம் கூட ஆசை என்று வைத்துவிட்டால் சத்திய சாட்சாத்காரம் கஷ்டம்தான் என்கிற அளவுக்கு தெரிகிறது. நம்முடைய குறி ஆதார சத்தியம்தான் என்று தீர்மானமாக வைத்து கொள்ளாவிட்டால் நம்முடைய மற்ற குறிகளை நாம் அடைய பண்ணியே ஈஸ்வரன் மாயம் செய்து விடுகிறான் என்று நினைக்கும்படியாக இருக்கிறது. இப்படி பலகாலம் பண்ணினாலும் அப்புறம் ஐயோ பாவம் என்று அவனே உண்மையான குறி தப்பாத ஞான தாகத்தை கொடுத்து அப்புறம் அதை பூர்த்தி செய்வான் என்று வைத்து கொள்ளலாம். என்றாலும் அவன் என்றைக்கோ அப்படி செய்கிறபடி செய்யட்டும் என்று இருந்து விடாமல் நாமும் இடைநிலை சாதனைகளில் அல்லது சாதனைகளின் இடைநிலையில் பெற்ற அனுபவங்கள், சக்திகள் முதலியவற்றிலேயே ஆசை மோகம் கொள்ளாமல் ஆசைக்கே இடம் தராததான அத்வைத லட்சியத்தை அப்போதப்போதும் நினைத்து உறுதிப்படுத்திக் கொள்வதுதான் ஸ்லாகியம். அதுதான் விவேகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தக தகவல்கள், கருட புராணம் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.